ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச தஹி பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்யறதுக்கு கடையிலே ரெடிமேடாக கிடைக்கிற அந்த பானிபூரியை தான் நான் எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்க போகிறேன். இதுக்கு ஸ்டவ்வில் கடாய் போட்டு தேவையான எண்ணெயை ஹீட் பண்ண பிறகு நான் இந்த பானிபூரியை போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன். நல்லா புஸ்ஸுன்னு பொரிஞ்சு வருது. இது பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அடுத்தது நம்ம புளி தண்ணி ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை இதை மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். இதை அடுப்பில் ஒரு பாத்திரம் போட்டு அதில் ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கணும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள், கடைசியாக 1/4 டீஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். உங்ககிட்ட பேரிச்சம்பழம் இருந்துச்சுன்னா ஒரு 5-6 பீஸ் பேரிச்சம்பழத்தை இது கூடவே போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். அப்படி பண்ணும்போது டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது க்ரீன் சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, அப்புறம் 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த புளி தண்ணியும் ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு உருளைக்கிழங்க வெவிச்சு இதை மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 2 உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். எனக்கு இது ஒரு 15 பானிபூரி அளவுக்கு யூஸ் ஆச்சு. நீங்கள் நிறைய செய்கிறீங்கன்னா நிறைய உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவு மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த தஹி பூரிக்கு மெயினான ஒரு இன்க்ரீடியண்ட்டே இந்த தயிர் தான். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிருக்கு தேவையான 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து சுகர் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அந்த ஸ்வீட்னஸ் வந்து உங்களுக்கு அந்த லெஸ்ஸி குடித்தா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டுக்கு இருக்கணும். கொஞ்சம் இனிப்பாக இருக்கணும். தயிர் ரொம்ப புளிப்பாக இருந்தால் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஜீனி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ஸ்டஃபிங்க்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ பானிபூரியை இதை மாதிரி ஓட்டை போட்டு வச்சிடலாம். அடுத்தது இந்த பானிபூரிக்குள்ளே உருளைக்கிழங்கு மசாலாவை கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஸ்வீட் பானியை கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
அடுத்தது க்ரீன் பானியை எல்லா பானிபூரிக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. காரம் நீங்கள் நிறைய சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க. சின்ன பசங்க சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக மட்டும் ஊற்றிக்கோங்க. அடுத்தது பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை எல்லா பானிபூரிக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டஃப் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த தஹி பூரிக்கு ரொம்ப மெயினாக உள்ள இந்த ஸ்வீட் தயிரை வந்து நம்ம இதுக்குள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ ஃபில் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஊற்றினாலும் நல்லா தான் இருக்கும். கடைசியாக இதில் ஓம் பொடி போட்டுக்கலாம். இதுவுமே நீங்கள் உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான், தஹி பூரி சாப்பிட்றதுக்காக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். கடைசியாக கொஞ்சம் கார்னிஷிங்காக நான் கொத்தமல்லி போட்டுக்கிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.